Hello friends, welcome to Alagu Samayal Anubava Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பராக ஒரு tasty ஆன Nandu kulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம வறுத்து அரைச்சி செய்ய போகிறது ரொம்ப tasty ஆக இருக்கும். ஒரு கோல்டு சமயத்தில் எல்லாருக்குமே வந்து ஒரு மருந்தாகவும் இருக்கும். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அரைக்க வேண்டியது, வதக்கி அரைக்க வேண்டிய பொருள்லாம் இந்த ஸ்க்ரீனில் பார்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம வதக்கி அரைக்க போகிறோம். ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் மிளகு, சீரகம், சோம்பு இதை வெடிக்க விட்டுட்டு இது ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி வரவும் ரெண்டு நாட்டு தக்காளி, கொஞ்சம் பெரிய தக்காளியாகவே இருந்தால் நான் ரெண்டு நாட்டு தக்காளி, சின்னதாக இருந்தால் மூணு போட்டுக்கோங்க. இதுவும் நல்லா வதங்கி வரணும். இது கூட ஒரு அரை மூடி துருவிய தேங்காய். இது எல்லாமே நல்லா ட்ரையாக நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கி வரவும் இதை ஆற விட்டு நம்ம மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இன்னொரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு இதில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு ஒரு கப் சின்ன வெங்காயம். நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயமும் யூஸ் பண்ணலாம். அப்படின்னா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக வெட்டிக்கோங்க. இது கூட கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கலாம். இது நல்லா வதங்கி வரவும் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதுவும் நல்லா பச்சை வாடை போக வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இது கூட ரெண்டு தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா வதங்கி வரவும் தூள் வகைகளெல்லாம் நம்ம உள்ளே சேர்க்க போகிறோம். ஒரு மூணு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் தனியா தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள். இப்போ இதெல்லாம் சேர்த்து பச்சை வாடை போக நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வதக்கி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா வதங்கி வரணும். அப்போ பச்சை வாடை போக அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. அது எல்லாம் வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்து நம்ம குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஒரு லிக்விட் தன்மைக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். உப்பும் தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா மூடி போட்டு ஒரு கொதி வரட்டும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பச்சை வாடெல்லாம் நல்லா போகட்டும். பச்சை வாடை போனதுக்கப்புறம் கூட நம்ம கழுவி வச்சுருக்கிற நண்டெல்லாம் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கழுவி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த நண்டெல்லாம் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். நண்டெல்லாம் சேர்த்து நல்லா அதை மூழ்கிற அளவுக்கு அமுக்கி அந்த குழம்புல போட் அளவுக்கு விட்டுக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும்.
பத்து நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம மூடி போட்டு திருப்பி வேக விட்டு எடுத்தோன்னா அருமையான Nandu kulambu நமக்கு ரெடி. ரொம்ப tasty ஆக இருக்கும், எல்லாருக்குமே ரொம்ப விருப்பமாக இருக்கும். இந்த மாதிரி Nandu kulambu நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேற ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.